நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது செவன்த்து ப்ளேலிஸ்ட்டு. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பறவை இனங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பாரத் மே கித்தனை பக்ஷி பிரஜாத்தியா ஹை? பாரத் அப்படின்னா இந்தியா, பாரத் மே இந்தியாவில், கித்தனை எத்தனை, பக்ஷி அப்படின்னா பறவை, பிரஜாத்தியா அப்படின்னா இனங்கள். பாரத் மே கித்தனை பக்ஷி பிரஜாத்தியா ஹை, இந்தியாவில் எத்தனை பறவை இனங்கள் இருக்கின்றன. பாரத் மே லக்பக் ஏக் ஹஜார் தீன் சௌ ஏக் பக்ஷி பிரஜாத்தியா ஹை. இந்தியாவில் லக்பக் அப்படின்னா ஏறத்தாழ, கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான் ஆயிரத்தி முந்நூற்றி ஒரு பறவை இனங்கள் இருக்கின்றன. புராணே ஜமானே மே பக்ஷியா கைசே சங்கட்சித் கியா கயா தா. புராணே ஜமானே மே அப்படின்னா பழங்காலத்தில், பக்ஷியாம் பறவைகள், கைசே எப்படி, சங்கட்சித் கியா கயா தா பாதுகாக்கப்பட்டு வந்தது. புராணே ஜமானே மே பக்ஷியா ஜைவிக் கிருஷி துவாரா சங்கட்சித் கியா கயா தா. தெய்வீக் கிருஷி அப்படின்னா இயற்கை விவசாய முறை, ஆர்கானிக் முறை சொல்கிறோம் இல்லையா, இயற்கை விவசாய முறை மூலமாக பாதுகாக்கப்பட்டு வந்தது. இப்போ எல்லாம் ரசாயன உரங்கள்லாம் போட்டு நம்ம விவசாயம் பண்ணும்போது அது அந்த பேர்ட்ஸ் வந்து சாப்பிடும்போது அது அழிஞ்சு போயிடுது. ஸோ இயற்கை விவசாய முறையினால் பாதுகாக்கப்பட்டு வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஹமாரே சாத்தி பக்ஷி கியா கியா ஹை. நம்முடைய துணை பறவைகள், அதான் நம்மளோட அருகாமையில் இருக்கக்கூடிய பறவைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஹமாரே சாத்தி பக்ஷி கௌவா, கோயல், தோத்தா और கபூதர், முர்கா, முர்கி ஹை. அதாவது நம்ம துணை பறவைகள் கௌவா அப்படின்னா காகம், கோயல் குயில், தோத்தா அப்படின்னா கிளி, அவர் கபூதர் கபூதர்னா புறா, முர்கா சேவல், முர்கி கோழி. இதெல்லாம் நம்ம பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய துணை பறவைகள். இப்போ இதில் வந்து நம்ம மோர் இந்த மாதிரி நமக்கு வேறு என்னென்ன பேர்ட்ஸ் தெரியுமோ அதெல்லாம் கூட நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் இருந்துச்சுன்னா நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணி சொல்லிக்கலாம்.
கௌவா கைசா ஹோத்தா ஹை, காகம் எப்படி இருக்கிறது. கௌவா காலா ஹோத்தா ஹை, காகம் கருப்பாக இருக்கிறது. இதில் வந்து நம்ம நம்மளோட ஓன் ஆன்சர் அதிகம் யூஸ் பண்ண முடியலனாலும் இதோட எப்படி சொல்லணும், இந்த தெய்வீக் கிருஷி இதெல்லாம் வந்து நமக்கு புது வார்த்தையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம அடிக்கடி படித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பேசும்போது இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.